இப்படி புதுச்சேரி மாநிலங்களை பற்றி பல விஷயங்களை பேசினார். அதில் குறிப்பாக வந்து இந்த ரேஷன் கடை சம்மந்தமாக பேசும்போது தான் இன்றைக்கி அது பெரிய விவாத பொருளாக இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, இந்தியாவிலேயே ரேஷன் கடை இல்லாத ஒரு மாநிலம்னா அது புதுச்சேரி தான் அப்படின்னு திரு விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லை, இதனால் இந்த மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, இப்படி கூட்டணி ஆட்சியில் இருந்துக்கிட்டு இந்த ஒன்றிய அரசு புதுச்சேரிக்கு துரோகம் செய்யுது அப்படின்னு பேசினார். இதுதான் இன்றைக்கி ஒரு பேசு பொருளாக இருக்குது. சில பேர் வந்து புதுச்சேரியில் ரேஷன் கடை இருக்குது, ஆனால் விஜய் வந்து தவறுதலாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் அங்கே இல்லை அப்படிங்கிறாங்க. உண்மை நிலவரம் என்ன அப்படின்னாக்கா, புதுச்சேரியில் 10 ஆண்டுகள் முன்பு ரேஷன் கடை இருந்ததுக்கு. அங்கே நம்ம தமிழ்நாட்டு போல் எண்ணெய் உள்ளிட்ட அரிசி பருப்பு இதெல்லாம் கொடுத்து தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் கடந்த 2016 ஆண்டு அப்போதைய முதலமைச்சராக இருந்த திரு நாராயணசாமி, அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அப்போ வந்து அந்த மாநிலத்தில் துணைநிலை ஆளுநராக திரு கிரண்பேடி அவர்கள் இருந்தாங்க. இந்த நிலையில் அந்த மாநிலத்தில் அந்த ரேஷன் பொருள் வழங்குவதில் ஏற்பட்ட ஊழல் காரணமாக அந்த திட்டத்தை ரத்து செய்து மஞ்சள் அட்டையை வைத்திருப்பவர்களுக்கு 300 ரூபாயும் சிகப்பு அட்டை வைத்திருப்பவர்களுக்கு 600 ரூபாயும் கொடுத்தாங்க. இந்த நிலையில தான் ரேஷன் பொருளை ரத்து செஞ்சுட்டு பணமாக கொடுப்பதற்கு அந்த மாநிலத்தில் உள்ள மக்கள்லாம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி அந்த இருக்கக்கூடிய அப்போதைய முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி இதை செயல்படுத்தினார். இந்த நிலையில் 2021 எலெக்ஷன் அப்போ தேர்தல் வாக்குறுதியாக இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் என் ரங்கசாமி அவர்களும் பாஜகவும் கூட்டணி வைக்கும்போது இந்த விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் மறுபடியும் ரேஷன் பொருள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஆட்சி வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஓடிவிட்டன, அந்த திட்டத்தை கொண்டுட்டு வரல. இதனால் பல இடங்களில் மக்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க. அமைச்சர் நமச்சிவாயத்துக்கு எதிராகலாம் போராட்டம்லாம் பண்ணாங்க. நம்ம பார்த்துருப்போம். பொதுமக்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து எதிர்கட்சிகள்லாம் பல பிரச்சனைகள் பண்ணதுக்கு பிறகு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னாங்க. எப்படி 4 ஆண்டு கொடுக்காம இருந்துட்டு இப்போ நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி 8 மாதத்துக்கு முன்பாக கொடுத்துருக்குறாங்க. எப்படி கொடுத்துருக்காங்கனாக்கா, மாநிலம் முழுவதும் கிடையாது, ஒரு சில பகுதிகளில் ஒரு 10 கிராமம் 5 கிராமத்தை கூப்பிட்டு ஒரு பள்ளிக்கூடங்களோ ஒரு சமுதாய கூடங்களோ மொத்தமாக வச்சு அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஒரு பெயர் அளவிற்கு மஞ்சள் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு கொஞ்சம், சிகப்பு அட்டை வைத்திருப்பவர்களுக்கு கொஞ்சம் இப்படி கொடுத்துருக்குறாங்க. ஒரு முறையான திட்டம் வழங்கலை. ஸோ இந்த 8 மாதங்கள்லாம் மொத்தமே 3 முறை தான் கொடுக்கப்பட்டதாக அங்குள்ள மக்கள்லாம் சொல்கிறாங்க. இதுதான் உண்மை.